அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் உளவியல் சம்பந்தமாக உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கல்வி, செல்வம், உறவுகள், உடல்நலம், இந்த நான்கை மட்டும்தான் நாம் பேசுகிறோம். ஐந்தாவதாக மனவளம் என்று ஒன்று இருக்கிறது. மனவளம் ஒன்று இருக்கிறது என்பதே வெகு பேர் நினைப்பதில்லை. ஏனென்றால் எல்லோரையும் தெரியும் எனக்கு என்று பேசுவர் கூட அவர் யார் என்பது அவருக்கே தெரியாது. அதைத்தான் தன்னை அறிதல் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். நாம் யார், நம் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, நம் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது அப்படி என்று ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்து யோசித்தாலே தெரியும் நம் மனவளம் எவ்வளவு மோசமான நிலையிலே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இதற்குத்தான் நம் பூர்வீகமாக யோகா, தியானம் என்றெல்லாம் இந்தியாவில் வைத்திருந்திருக்கிறார்கள். அவை உலகம் பூராவும் இன்று சென்று மேலை நாடுகளிலே இன்றைக்கு நம்முடைய யோகா தியானத்தை எல்லாம் நல்ல அருமையாக பயன்படுத்தி மனவளம் மிக்கவர்களாக, உடல்நலம் மிக்கவர்களாக இருப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். நம் நாட்டில் பிறந்து அவற்றையெல்லாம் நாம் முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லை என்று தான் சொல்வோம். எதற்கு சொல்கிறேன் என்றால், உளவியல் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு சற்றே நகைச்சுவையான ஒரு கருத்து என்னவென்றால், உளவியல் சம்பந்தமான ஒரு வகுப்பை ஆசிரியர் எடுக்கிறார், பேராசிரியர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்போது அப்நார்மல் பிஹேவியர், வழக்கத்திற்கு மாறான பழக்க வழக்கங்கள், குணாம்சங்கள் உள்ளவர்களை பற்றி அவர் வகுப்பெடுக்கிறார். அங்கே வகுப்பெடுத்து முடித்த பிறகு ஒரு மாணவன் கேட்கிறான், நார்மல் பிஹேவியர், சாதாரண நடைமுறை பழக்க வழக்கங்கள் பண்பாடுகள் குறித்து நீங்கள் ஒன்றும் சொல்லவில்லையே என்று. அப்போது அவர் சொல்கிறார், யாராவது நார்மலாக இருந்தால் கொஞ்சம் கொண்டு வாருங்கள், அவர்களை அப்நார்மல் ஆக்கி விடலாம் என்று சொல்வார். சொன்னதாக நகைச்சுவையான ஒரு கருத்து உண்டு. எதற்கு சொல்கிறேன் என்றால், நெருங்கி பார்த்தால் எல்லோருமே கொஞ்சம் அப்நார்மலாகத்தான் இருக்கிறார்கள். என்ன கட்டுக்குள் இருக்கும், கட்டுக்குள் இல்லாத abnormal behaviour, harmful crack, harmless கிராக்கும்பாங்க. கட்டடத்தில் லேசாக கிராக் ஓடும், அது ஒன்றும் பாதிக்காது. செங்கல் சுவரில் ஓடினா ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துடாது. அதே காங்கிரீட்டு ரூஃப்லேயோ கூரையிலேயோ பீம்லேயோ ஹெவியாக வருதுன்னா அது கட்டடத்தை பாதிக்கும்.
கட்டடத்தில் எப்படி ஹார்ம்ஃபுல் கிராக், ஹார்ம்ஃபுல்லஸ் கிராக் அப்படின்னு சொல்கிறோமோ அதேமாரி மனிதர்கள்லேயும் ஹார்ம்ஃபுல் கிராக், ஹார்ம்லெஸ் கிராக்னு இருக்காங்க. ஹார்ம்ஃபுல் கிராக்குன்னா என்ன பண்ணுவாங்க? அட்டாக் பண்ணுவாங்க. யாராவது ரோட்டில் போகிறவங்கள அட்டாக் பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்கள அட்டாக் பண்ணுவாங்க, உறவுகளில் இருப்பாங்க, அலுவலகத்தில் இருப்பாங்க. அவங்களாம் நிச்சயம் நடவடிக்கை எடுத்து தான் தீரணும். அது வந்து ஹார்ம்ஃபுல் கிராக். ஹார்ம்லெஸ் கிராக்னால் தன்னை நானே சிரிச்சுப்பாங்க, ஏதாவது கொஞ்சம் தன்னைத்தானே பேசிப்பாங்க. ஆக ஹார்ம்ஃபுல் கிராக், ஹார்ம்லெஸ் கிராக் ரெண்டு கிராக்கே இல்லாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பில்டிங்கில் அதாவது கிராக்கு ஓடுதுன்னா என்ன அர்த்தம்? கிராக்கு அங்கே ஓடுது, இங்கே ஓடுது பில்டிங்கில். அதேமாரி மனிதர்களும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். மிருகங்களை விட மனிதன்கிட்ட பைத்தியகார்த்தனம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நியூட்டன் என்ன சொல்கிறாரு? நான் கிரகங்களுடைய வெலாசிட்டியை கரெக்டாக சொல்லிவிடுவேன், ஆனால் மனிதர்களுடைய பைத்தியகார்த்தனத்தை என்னால் குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. எல்லா மேதைகள்ட்டையும் பைத்தியகார்த்தனம் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. அதான் சயின்டிஸ்ட்லாம் கொஞ்சம் கிறுக்கனாக இருக்காங்கன்னு கூட நார்மலில் பேசுவாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரி இன்டெலிஜென்ட்னா அவங்கள்ட்ட ஒரு ஆற்றலாளர்கள் எல்லோருமே குணக்கேடர்கள், மிகப்பெரிய ஆற்றல் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்க குணக்கேடர்களாக இருப்பாங்க. ஆற்றல் உள்ளவர்கள் குணக்கேடர்களாக இருந்தால் தான் நம்ம கவனிக்கிறோம், பேசுகிறோம். ஆற்றல் இல்லாதவங்களை பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாது. பெரிய பணக்காரன் பதவியில் இருக்கிறவனுடைய குணங்களை பற்றி தான் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். அது இல்லாதவன்ட்ட எது இருந்தாலும் நம்ம அதை சமுதாயம் கண்டுக்கிறதும் கிடையாது. அவருக்கும் தன்னுடைய குணக்கேடுகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. யாருக்கு குணக்கேடுகளை அதிக வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்குன்னா அதிகாரம் அதிகம் உள்ளவங்க, பணம் அதிகம் உள்ளவங்க, இவர்கள்ட்டெல்லாம் வந்து குணக்கேடு அதிகமாக வெளிப்படும். ஏன்னா அவங்க அதை ஏன் அப்படி செய்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு சுற்றி இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அவர் எவ்வளவு டென்ஷன் பதவியில் இருக்கார், எவ்வளோ பெரிய இதில் இருக்கார், அதனால் அவரை ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாது அப்படின்னு அந்த பதவியில் உள்ளவங்களுடைய அப்நார்மல் பிஹேவியர், நர்சிஸ்ட் பிஹேவியர், மனச்சிதைவு நோய் இருக்குது, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இப்போ மணிக்கணக்கில் உட்கார வச்சுக்கிட்டு தலைவருக்கு கவிதை படிப்பாங்க ஒரு 10 பேர். அதெல்லாம் என்ன மனச்சிதைவு நோய் இல்லாத என்னங்கிறீங்க? மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு அவங்கள வழியக்க அவங்கள தேடி தேடி மிரட்டி கூப்பிட்டு உட்கார வச்சு தன்னை பற்றி புகழ்ந்து பேச சொல்லி என்ன அதில் வராதவங்களெல்லாம் கூப்பிட்டு மிரட்டி இதெல்லாம் கூட நடக்குது. அரசியல் தலைவர்கள் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன இதுதான், இதெல்லாம் ஒரு நர்சிஸ்ட் பிஹேவியர் தான், மனச்சிதைவு நோய் தான். நமக்குள்ள திறமை என்னவோ நமக்கு இருக்கும், நமக்கு இல்லாத திறமையை நம்ம இருக்கிறதா காட்டிக்க வேண்டியதில்லை. இந்த இயற்கையான ஒரு உணர்வு வர்றது கிடையாது. பல பேருக்கு தன்ட்ட இல்லாதெல்லாம் இருக்கிறதா காட்டிக்க விரும்புவாங்க, பெரிய அறிவாளியாக காட்டிக்க விரும்புவாங்க, பெரிய புகழுக்கு சொந்தக்காரராக காட்டிக்க விரும்புவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விதமான நர்சிஸ்ட் பிஹேவியர்னு தான் சொல்லணும். இப்போ குடும்பங்களில், உறவுகளில், சமுதாயத்தில் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து மனைவியை குழந்தைங்களை ஏன் அடிக்கிறோம்னா குழந்தை திரும்பி அடிக்காது. குழந்தை திருப்பி அடிக்காதனால தான் குழந்தைய அடிக்கிறோம். குழந்தை திருப்பி அடிக்கணும், குழந்தை அடிப்போமா?
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நர்சிஸ்ட் பிஹேவியர், இந்த மனச்சிதைவு இதை அதிகமாக காட்டிப்பாங்க. இந்த அப்நார்மல் பிஹேவியரை என்ன பண்ணுறது, குடும்ப கௌரவம்னு வெளியில் யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட மனைவிட்ட ரொம்ப கேவலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கண்கூடாக இன்றைக்கி தெரியுது. குடும்ப உறவுகளில் கேவலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு காரணமாக இருந்தவங்களாம் கூட தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில் இன்றைக்கி பெரிய கேவலத்தெல்லாம் சந்திக்கிறாங்க. இதெல்லாம் நர்சிஸ்ட் பிஹேவியர். அதாவது கல்வி, செல்வம், உறவுகள், உடல் நலம், இந்த நாலு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். கல்வியும் செல்வமும் இருக்கவங்களுக்கு உறவுகள் உடல்நலம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த நாலுமே சிறப்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட மனவளம் பெரிய அளவில் பிரச்சனை இருக்கும். எதுங்க மனவளங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது இன்னும் அப்படியே மேலோட்டமான ஒரு இதாக தெரியலாம். ஏன் நான் உன்னிப்பாக பார்த்தவரையும் எல்லாத்தையும் ஒரு narcissist behaviour but abnormal behaviour இருக்கத்தான் செய்யுது. அது கட்டுக்குள்ளே இருக்கா, நம்ம அனுசரித்து போகிறத இருக்கா, அடுத்த நேரம் சொன்னால் அவங்க திருத்திக்கிறாங்களா, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், என்னை மாற்றிக்க முடியாது, என்ன தான் எல்லாரும் அனுசரித்து போகணும், இது இருக்கும். சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரே பையனாக இருப்பாங்க, சொந்தத்தில் பொண்ணுன்னு கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நான் இப்படி தான் இருப்பேன், என்னை தான் அனுசரித்து போகணும், நான் யாரையும் அனுசரித்து போக மாட்டேன், எந்த அனுசரிச்சும் ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாட்டேன். இது வந்து ஒரு விதமான ஒரு மனச்சிதைவு நோய். இந்த நோய்க்கு வந்து உடனடியாக டக்குன்னு வைத்தியம் பண்ண முடியாது. கொடுக்கலாம், கொஞ்சம் மருந்து மாத்திரை இருக்கலாம், டாக்டர்கிட்ட கேட்கலாம். அதுக்கு சம்மந்தப்பட்டவங்களும் ஒத்துழைக்கணும். சம்மந்தப்பட்ட நபர் எனக்கு ஒன்றும் இல்லை, எந்த மனநோய் உள்ளவங்களும் தனக்கு மனநோய் இல்லைன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு சிலர் கூப்பிட்டா வருவாங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, கொஞ்சம் சரியாக போகும். பல பேர் அதை ஒன்றுமே பண்ண முடியாத அவங்க போக்கிலேயே வேறு வழி இல்லாத வாழ்ந்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து உலக அளவில் பெரிய பெரிய தலைவர்களுக்கே இருக்குது. அதான் அமெரிக்காவில் ஒரு மனநோயாளிகள் மருத்துவமனைக்கு ஜனாதிபதி வருகை தர்றாரு. அப்போ அங்கே உள்ள ஒரு நோயாளி என்ன சொல்கிறான், போன வாரம் இப்படி தான் ஒருத்தன் அமெரிக்கா ஜனாதிபதின்ட்டு வந்தான், ஒரு 4 நாள் ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் இருந்தான், சரியாக போச்சு. இவரும் இப்போ வந்திருக்காரு, இவரும் சரியாயிடும். அப்போ அங்கே அமெரிக்க ஜனாதிபதி உண்மையிலே வந்தால் கூட ஏற்கனவே ஒரு பைத்தியக்காரன் ஜனாதிபதின்ட்டு வந்தான், அந்த நோக்கத்தில் தான் அங்கே அது பார்க்கப்படுது. சொன்னாலும் சொல்லாட்ட போனாலும் இன்றைக்கி அமெரிக்க ஜனாதிபதி ஒரு மனநோயாளி தான். எதுங்க அவர் என்னைக்கு என்ன பேசுகிறாரு எப்படி பேசுகிறாருன்னே தெரியல, அப்படி பேசிகிட்டு இருக்காரு. உலகமே பைத்தியக்காரர்களின் கையில் இன்று அதிகாரத்தின் பேராலும் நர்சிஸ்ட் குணம் என்ற மனச்சிதைவு நோய் உள்ளவர்கள் கையிலும் இன்று ஆட்டி படைக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது வந்து நார்மலாக உடம்பு சரியில்லைன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, கையை வலிக்குது, காலை வலிக்குது, தலை வலிக்குதுன்னா. ஆனால் மனவள பிரச்சனை இருக்கணும்னா எனக்கு இப்படி இருக்குது, தூக்கம் வரதில்லை, எரிஞ்சு எரிஞ்சு விழுறேன் அப்படின்னு போய் சொல்லி யாரும் டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ணி கிடையாது. எந்த கணவனும் பண்ணி கிடையாது, எந்த மனைவியும் பண்ணுறது. ஒரு அலுவலகத்தில் அதிகாரி எப்படி இருப்பார், அவருக்கு டென்ஷன் இருக்கும், அதுக்காக எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருப்பார். அது வந்து அது ஒரு மனநோய் தான். அதை வந்து யாரும் நோட்டீஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு போக மாட்டாங்க. அவங்களா போய் சேர்த்துக்கிட்டா உண்டு. ரொம்ப நெருக்கமான உறவுகள் சொல்லி கேட்டால் உண்டு. பாதி பேர் கேட்க மாட்டாங்க, அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு போவாங்க. அந்த பாதிப்பு அவங்க கூட உள்ளவங்களுக்கும் சேர்ந்து இருக்கும். அலுவலகத்தில், குடும்பத்தில், எல்லா இடத்துலையுமே அந்த பிரச்சனை இருக்குது. வெளியே எப்படி சொல்கிறது, நம்ம குடும்பத்தில் ஒரு நர்சிஸ்ட் பிஹேவியர் இருக்குது, இதை சொன்னால் நம்ம குடும்ப உறுப்பினருடைய எதிர்காலம் பாதிக்கும் அப்படின்னே மூடி மறைச்சிட்டு பல பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து ஒரு சமுதாயத்தில் இன்றைக்கி மனவளம் சம்பந்தமான மருத்துவம் வந்து இந்தியாவில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எத்தனையோ நபருக்கு ஒன்று இருக்கணும். அமெரிக்காவிலாம் கொஞ்சம் அதிகமான டாக்டர்ஸ் இருக்காங்க. அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக பார்க்குறாங்க. நேஷ்னல் மென்டல் ஹெல்த்துன்னு கூட நம்ம தேசிய மனநல மருத்துவம் சம்மந்தமான ஆய்வுகள்லாம் கூட நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைய பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, கூட்டு குடும்பம் இல்லாதனாலையும் இந்த நர்சிஸ்ட் பிஹேவியருடைய தன்மை அதிகமாக இருக்குது. அது உலக அளவில் ஆட்சியாளர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஆட்சியாளர் 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட அந்த நர்சிஸ்ட் பிஹேவியர், அப்நார்மல் பிஹேவியர்லாம் அதிகமாகிடுது. அது உலக அளவில் எல்லா அதிகாரத்துவ மட்டத்திலேருந்து மன்னன் எப்படியோ மக்கள் அவ்வழிங்கிற மாதிரி அந்த பாதிப்புகள் வெகுவாக இருக்குது. இந்தியாவிலேயே அந்த பிரச்சனை ஹெவியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். தொழிலாளர் மட்டத்தில் சரியான வேலை வாய்ப்பு கிடையாது, வேலை கிடையாது. இதெல்லாம் வந்து அரசு பணியில் இருக்கும் முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள் ஒரு நர்சிஸ்ட் பிஹேவியராக நடந்துக்கிறது. ஒரு பக்கம் எல்லாருக்கும் வேலை கொடுக்குறாங்க வேண்டியது, இன்னொரு பக்கம் கான்ட்ராக்ட் லேபரு அது இதுன்னு பல லட்சம் கோடி கடன் வாங்கி பல லட்சம் கோடி அம்பானி அதானிக்கு ப்ராஜெக்ட்லாம் போட்டு தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு அரசு ஊழியரோ ஒரு நிறுவனத்துக்கு ஊழியரோ முறையாக 10 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் இருக்க மாட்டாங்க. 4 பேர் 5 பேரை வச்சுக்கிட்டு 3 பேரை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. அந்த தலைமை அலுவலருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். இதெல்லாம் வந்து நிர்வாகத்தில் உள்ள ஒரு நர்சிஸ்ட் பிஹேவியர்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய நல்லது கெட்டது. ஆக இந்த மனச்சிதைவு நோய் என்பதும் அப்நார்மல் பிஹேவியர் என்பதை பற்றியும் உங்களோடு இதுகாரும் எனது அனுபவத்தையும் நான் பயின்றவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.